Welcome to our channel. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய இந்தியன் பாலிட்டி கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம், அதாவது குழு அமைப்புகள் பற்றி. ஏன்னா இந்த மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஓகே, இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்களுக்கு அந்த கொஸ்டின் சொல்லும்போது கொஞ்சம் டைம் கொடுப்பேன், நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுப்பேன், எங்கெங்கே தேவையோ அங்கெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த டாபிக் வந்து கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என வர்ணித்தவர் கிரான்வில் ஆஸ்டின். கூட்டுறவு கூட்டாட்சியின் விழுதுகள் அனைத்துமே உண்டு. அரசமைப்பு நிறுவனங்களாகட்டும், அரசமைப்புகள், சட்ட அமைப்புகள் எல்லாமே கூட்டுறவு கூட்டாட்சியின் விழுதுகள் தான். கூற்று: அரசமைப்பில் இருநூத்தி அறுபத்தி மூணு உறுப்பு குடியரசுத் தலைவர் பொது நலனுக்காக மாநிலங்களுக்கு இடையேயான குழுவை உருவாக்கலாம் என்று கூறுகின்றது. காரணம், இந்த குழு மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல்களை ஆராய்ந்து ஆலோசனை வழங்குவது மற்றும் மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு இடையிலான பொதுவான விஷயங்களை விவாதிப்பது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மாநிலங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கு பரிந்துரைகளை வழங்குவது. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இந்த குழு உருவாக்குறதுக்கான நோக்கமே இதுதான், சரிங்களா? ஸோ ஏதாவது ப்ராப்ளம் வருது, மத்திய மாநில அரசுக்கு ப்ராப்ளம் வருதுன்னா ஏதாவது சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி சிக்கல்கள்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஆராய்ஞ்சு அதுக்கு ஆலோசனை கொடுப்பா கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே இந்த உறுப்பு எதில் சொல்லப்பட்டிருக்குன்னா, அரசமைப்பில் இரநூத்தி அறுபத்தி மூணு உறுப்பு குடியரசுத் தலைவர் பொது நலனுக்காக இந்த மாதிரி ஒரு குழுவை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. டேஷ் பரிந்துரைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட்டாட்சி முறையில் உள்ள அரசாங்கங்கள் இடையே எல்லா துறைகளிலும் பரஸ்பர ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்காக மாநிலங்களுக்கு இடையேயான குழு தோற்றுவிக்கப்பட்டது.
சர்க்காரியா குழு. இவங்களோட பரிந்துரைப்படி தான் இந்த மாதிரி மாநிலங்களுக்கு இடையான குழு வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஐடியா கொடுத்ததே இவங்க தான். இவங்களோட பரிந்துரைப்படி தான் இது வந்துச்சு, அதை தெரிஞ்சுக்கங்க. மாநிலங்களுக்கு இடையேயான குழு தலைவர் பிரதமர். கூற்று ஒன்று, மாநிலங்கள் இடையில் பரஸ்பர ஒத்துழைப்பை அதிகரிக்க மத்திய உள்துறை அமைச்சர் தலைமையில் ஒரு நிலைக்குழு உருவாக்கப்பட்டது. இக்குழுவில் மத்திய உள்துறை அமைச்சர் தவிர ஐந்து மத்திய அமைச்சர்கள் குழு, ஒன்பது மாநில முதல்வர்களும் உறுப்பினர்களாக இருப்பார்கள். ரெண்டுமே சரி. ஸோ ஒரு நிலைக்குழு அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. அதுக்கு யார் தலைமை பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர். அது மட்டும் இல்லாமல் அதில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா ஐந்து மத்திய அமைச்சர்கள் குழு, அதுக்கப்புறம் ஒன்பது மாநில முதல்வர்கள் அவங்களும் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இதில் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. கூற்று ஒன்று, மண்டல குழுக்கள் மாநிலங்கள் மறுசீரமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சட்டத்தின் மூலம் தோற்றுவிக்கப்பட்டன. கூற்று இரண்டு, இது ரெண்டு, நதி ஆணையங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இயற்றப்பட்டது. ரெண்டுமே சரிதான். நான் வந்து இந்த சேம் இயர் இது வந்திருக்குங்கனால தான் ஒன்றா கொடுத்துட்டேன். நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் என்ன வந்துச்சு? மண்டல குழுக்கள் மாநிலங்கள் மறுசீரமைப்பு குழு இந்த சட்டம் மூலமாக தான் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அதுபோல் நதி ஆணையங்கள் சட்டமும் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. சரியான தொடர் எது? ஆரம்பத்தில் ஐந்து மண்டல குழுக்கள் தோற்றுவிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வடகிழக்கு மாநிலங்களுக்காக சிறப்பு மண்டல குழு உருவாக்கப்பட்டது. தற்பொழுது ஏழு மண்டல குழுக்கள் இயங்குகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டு ரெண்டு தான் சரி. இப்போ மொத்தமே ஆறு மண்டல குழுக்கள் இயங்குகின்றன. ஏன்னா ஃபஸ்ட்டு ஐந்து மண்டல குழுக்கள், அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் ஆச்சு, வடகிழக்கு மாநிலங்களுக்கான சிறப்பு மண்டல குழு, இது கடைசியாக. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மண்டல குழுக்கள் இயங்குகின்றன. டேஷ் எல்லா மண்டல குழுக்களின் பொது தலைவராக உள்ளார்.
மத்திய உள்துறை அமைச்சர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மண்டல குழுக்குமே பொது தலைவர். மண்டல குழுவிலும் ஒவ்வொரு மாநிலத்தின் முதல்வர் மற்றும் டேஷ் அமைச்சர்களும் ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் நிர்வாக தலைவரும் உறுப்பினராக இருப்பார்கள். எத்தனை அமைச்சர்கள் இருப்பாங்க அதுக்குள்ளன்னு? இரண்டு அமைச்சர்கள் இருப்பாங்க. இது கொஞ்சம் முக்கியமான கொஸ்டின். நிதி ஆயோக் பற்றி எப்போவுமே வரும், பார்த்துக்கோங்க. மத்திய அரசாங்கம் ஜனவரி ஒன்று டேஷாம் ஆண்டு நிதி ஆயோக் என்ற அமைப்பை தோற்றுவித்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. நிதி ஆயோக் எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. கூற்று ஒன்று, பிரதமர் நிதி ஆயோக் தலைவராக இருப்பார். கூற்று இரண்டு, மாநிலங்களின் முதல்வர்கள், ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளின் முதல்வர்கள், அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் துணை ஆளுநர் ஆகியோர் இக்குழுவின் தற்காலிக உறுப்பினர்களாக செயல்படுவார்கள். கூற்று ஒன்று மட்டும் சரி. ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியம். இது ரிப்பீட்டடாக ப்ரீவியஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதாவது நிதி ஆயோக்கோட தலைவர் யார் அப்படின்னா பிரதமர் தான். நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். இதில் இந்த இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, மாநிலங்களோட முதல்வர்கள், ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகள் முதல்வர்கள், புதுச்சேரி, புதுதில்லி யூனியன் பிரதேசம்லாம் இருக்கு இல்லையா அவங்க, அப்புறம் அந்தமான் நிக்கோபார் தீவுகளோட துணை ஆளுநர், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெர்மனன்ட் உறுப்பினர், நிரந்தர உறுப்பினர்கள். இங்கே தற்காலிகம் கொடுத்தனால இது தவறு. நிரந்தர உறுப்பினர்களாக செயல்படுவார்கள். அரசமைப்பின் எந்த உறுப்பு மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு வழிமுறையை வழங்குகின்றது? இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஒரு காலத்தில் இந்த நதிநீர் பிரச்சனை பயங்கரமாக இருந்துச்சு இல்லையா, அது வந்து டூ சிக்ஸ்டி டூவில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, நதிநீர் பிரச்சனைகளில் உச்சநீதிமன்றத்தின் அதிகார வரம்பில் இருந்து நாடாளுமன்றம் விலக்கி வைக்கலாம். கூற்று இரண்டு, நாடாளுமன்றம் நதிநீர் பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு சட்டத்தை இயற்றலாம்.
கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. நதிநீர் பிரச்சனை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தின் அதிகார வரம்பிலிருந்து நாடாளுமன்றம் விலக்கி வைக்கலாம். ஏன் வந்து உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ ஏதாவது ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில பிரச்சனை ஆகும்போது உச்சநீதிமன்றம் தலையிட்டால் அது ஒரு கசப்பான அனுபவமாக ஆகிடும். அதுக்கு ஏதாவது அவங்க சட்ட ரீதியாக ஆக்ஷன் எடுத்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறனால இது நாடாளுமன்றம் மூலமாகவே தீர்த்துக்கிறது. அவங்களே இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுத்துக்கலாம். இந்த நதிநீர் பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு சட்டத்தை கூட நாடாளுமன்றம் இயற்றலாம் அப்படின்னு அதுக்காக தான் கொடுத்தாங்க. கூற்று ஒன்று, நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்திய அரசாங்கம் தீர்ப்பாயங்களை அமைக்கலாம். கூற்று இரண்டு, உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அந்த தீர்ப்பாயத்திற்கான தலைவரை நியமிப்பார். ரெண்டுமே சரி. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அந்த தீர்ப்பாயத்திற்கான தலைவர் நியமிப்பார். இவங்க வந்து டைரக்டாக தலையிட மாட்டாங்களோ வச்சு, பட் அவங்களுக்கு அந்த ஹெட்டெல்லாம் நியமிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தான். கூற்று ஒன்று, ராஜமன்னார் குழு மாநில ஆளுநர்கள் கூட்டாட்சி முறைக்கு எதிராக இருப்பதாக விமர்சித்தது. கூற்று இரண்டு, ஆளுநர்களின் நியமனத்தில் மாநில அரசாங்கங்களையும் கலந்தாலோசிக்கப்பட வேண்டும் என்று மாநில கட்சிகள் வலியுறுத்துகின்றன. ரெண்டுமே சரி. ராஜமன்னார் குழு பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநர்கள் கூட்டாட்சி முறைக்கு எதிராக இருப்பதாக விமர்சித்தது. ஏன்னா ஆளுநர்கள் வந்து யாரால் நியமிக்கப்படுறாங்க? மத்திய அரசால் நியமிக்கப்படுறாங்க. அப்போ மத்திய அரசால் நியமிக்கப்படும் போது மாநில அரசுக்கு அவங்க சப்போர்ட்டாக இருப்பாங்களா அப்படிங்கிறது இவங்களுக்கு டவுட்டு. ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இஷ்யூஸ்லாம் நடந்திருக்கு. அப்போ வந்து இவங்க வந்து விமர்சிச்சிருக்காங்க, இது வந்து கூட்டாட்சி முறைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு. ஏன்னா இவங்க வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? மத்திய அரசுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ மாநில அரசுக்கும் இவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த சண்டை வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து எதிர்த்திருக்காங்க. அப்புறம் ஆளுநர்களோட நியமனத்தில் மாநில அரசாங்கங்களையும் கலந்தாலோசிக்கப்பட வேண்டும் அப்படின்னு மாநில கட்சிகள் வலியுறுத்துகின்றன. இது ரெண்டு தான் கரெக்டு தான். கூற்று ஒன்று, ஆரம்ப காலத்தில் கல்வி இரண்டாவது பட்டியலான மாநில பட்டியலில் தான் இடம்பெற்றிருந்தது. கூற்று இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாடாளுமன்றம் நாற்பத்தி இரண்டாவது அரசியல் சாசன திருத்த சட்டத்தின் மூலம் கல்வியை மூன்றாவது பட்டியலான பொது பட்டியலுக்கு மாற்றியது.
இரண்டுமே சரி. கல்வி வந்து ரெண்டாவது பட்டியலான மாநில பட்டியல் தான் இடம்பெற்றிருந்தது. அப்படி இருந்துச்சுன்னா இப்போவுமே நமக்கு வந்து இஷ்யூ கிடையாது. ஏன்னா இப்போ மாநில பட்டியல் இருந்துச்சுன்னா இவங்களே டிசைட் பண்ணலாம். என்ன வந்து கல்வி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்தாலும் ஒவ்வொரு மாநிலம், இப்போ தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாட்டில் ஒரு எஜுகேஷன் இஷ்யூஸ் வருது அப்படின்னா இவங்களே அதுக்கு வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் தான் இது வந்து நம்ம மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே போயிடுச்சுன்னா அடுத்து இந்த இந்த திருத்த சட்டம் இருக்கு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாடாளுமன்றம் நாற்பத்தி இரண்டாவது அரசியல் சாசன திருத்த சட்டத்தின்படி மூன்றாவது பட்டியலான பொது பட்டியலுக்கு மாற்றியது. இப்போ ரெண்டு பேருமே வந்து அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலாம், அந்த மாதிரி மாற்றிட்டாங்க. நான் ஃபுல் சப்போர்ட் இப்போ நம்ம அவங்கவுங்க மாநிலத்தில் இருந்தால் அது வேறு. ஆனால் பொது பட்டியலுக்கு போயிடுச்சுன்னா அதில் மத்திய அரசு கண்டிப்பாக தலையிடும். அது ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்குது. சப்போஸ் இப்போ ஏதாவது இஷ்யூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ யாருக்கு வந்து அதை கிளியர் பண்ணுற உரிமை இருக்குன்னா மத்திய அரசுக்கு தான். ஏன்னா அவங்களோட பவர் தான் இங்கே அதிகம். இப்போ கூட பாருங்கள், அந்த யூஜிசி நாம்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கவங்க தான் விசி ஆகலாம், அந்த மாதிரிலாம் இப்போ நாம்ஸ் கொடுத்தாங்க. பட் அவங்க மாநிலத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அது மத்திய அரசு கண்ட்ரோலில் வர்றதுக்கு இதுதான் ரீசன். ஏன்னா அது பொதுப்பட்டியலுக்கு வந்துருச்சு. இந்த இஷ்யூஸ் வந்தாலும் மத்திய அரசுக்கு தான் அந்த பவர் இருக்குது. இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இந்த இந்த பாயிண்ட்டு. ஈரவை நாடாளுமன்றம் என்பதில் எத்தனை அவைகள் உள்ளன? இரண்டு அவைகள். எந்த குழு அனைத்து இந்திய பணிகளை அகற்ற வேண்டும் என பரிந்துரைத்தது? இராஜமன்னார் குழு. ஏன் வந்து அவங்க இந்த அனைத்து இந்திய இந்திய பணிகள் அப்படின்னா ஐஏஎஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி போஸ்டிங்கை இதெல்லாம் அகற்ற வேண்டும் ஏன் பரிந்துரைச்சுன்னா, இப்போ ஐஏஎஸ் போஸ்டிங்லாம் யார் போடுவாங்க? மத்திய அரசில் தான் போடுவாங்க. அப்போ இந்த ஆட்டோமேட்டிக்காக இந்த ஐஏஎஸ்லாம் யாரோட கண்ட்ரோலில் வந்துடுவாங்க? மத்திய அரசோட கண்ட்ரோலில் வந்துடுவாங்க. அப்போ அவங்க வந்து மாநில அரசுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு. அதனால தான் இந்திய பணிகள்லாம் அகற்ற வேண்டும் அப்படின்னு இந்த குழு வந்து பரிந்துரைத்தது, இராஜமன்னார் குழு. கூற்று ஒன்று, மாநில அரசாங்கங்கள் அனைத்து இந்திய பணி அதிகாரிகளை இடமாற்றம் செய்யலாம். கூற்று இரண்டு, மாநில அரசாங்கம் அனைத்து இந்திய பணி அதிகாரிகளை பதவியில் இருந்து நீக்க முடியும்.
கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. மாநில அரசாங்கங்களுக்கு என்ன பவர் இருக்குது? இந்திய பணி அதிகாரிகளை இடமாற்றம் செய்யலாம், அது பண்ணலாம், டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் இவங்களால். ஆனால் அவங்கள வந்து இவங்க பதவியிலேருந்து நீக்க முடியாது. இந்த அதிகாரம் மாநிலங்களுக்கு கிடையாது. அப்போ யார்கிட்ட தான் இந்த அதிகாரம் இருக்குன்னா மத்திய அரசாங்கத்திட்ட. அதனால தான் அவங்க ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஐஏஎஸ்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த குழு எது என்ன நினச்சதுன்னா, அப்போ கண்டிப்பாக ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க தான் போஸ்டிங் போகிறாங்க மத்திய அரசில், அவங்களுக்கு தான் இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தான் அதை அவங்க வந்து ஆதரிக்கவே இல்லை. ஸோ அப்போ யாருக்கு இந்த அதிகாரம் இருக்குது? மத்திய அரசாங்கத்துக்கு தான் இந்த இந்திய பணி அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்க அதிகாரம் உண்டு, மாநில அரசாங்கத்துக்கு கிடையாது. பின்வரும் கூற்றுகள் எது சரி? நீங்களே படித்து பாருங்கள். இதில் ஒன்று மூணு தான் ரைட்டு. இந்த பத்து அறிக்கைகளை வழங்கியதுன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து இருபது அறிக்கைகளை வழங்கியிருக்கும். இது வந்து சீர்திருத்த குழு, முதல் நிர்வாக சீர்திருத்த குழு, இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழுன்னு வந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் தலைமையில் வந்துச்சு. இந்த பேர் அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் மொரார்ஜி தேசாய் தலைமையில் வந்துச்சு. அவங்க வந்து ஒரு இருபது அறிக்கைகளை வழங்கினாங்க. அடுத்து இரண்டாவது நிர்வாக சீர்திருத்தங்கள் குழு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ் ஒன்று, டூ தௌசண்ட் ஃபைவ் ஒன்று, ரெண்டு பேர் இருந்திருக்காங்க தலைவர்களாக. பின்வரும் கூற்றுகள் எது சரி? இது நீங்களாக படித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு மனசில் பதியும். நான் வந்து எல்லாமே சரி அது கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த அஞ்சு பாயிண்ட்டுமே நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிச்சுக்கலாம். இப்போ நோட்ஸ் வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு புக்கு தான் பார்க்கணும் அவசியம் இல்லை. அதனால் இந்த குழுக்கள் பற்றிய சிலதெல்லாம் டேரெக்டாகவே ஆன்சர் கொடுத்துருக்கேன். இராஜமன்னார் குழு, இது வந்து ரொம்ப முக்கியமான குழு. இந்த குழு வந்து தங்களது பரிந்துரைகளை அரசாங்கத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கியது. எந்த இயர்னு பார்த்துக்காங்க. இந்த உறுப்புகள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே நீக்க வேண்டும்னு சொன்னாங்க. இரநூத்தி ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஏழு, முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது இது எல்லாமே நீக்க சொன்னாங்க அவங்க. அப்புறம் மூன்று பட்டியல்களில் இல்லாத இதர அதிகாரங்கள் மத்திய அரசிடமிருந்து மாநில அரசுகளுக்கு மாற்றப்பட வேண்டும். இவங்க ஃபுல்லாகவே யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க? ராஜமன்னார் குழுனா மாநில அரசுகளுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மூன்று பட்டியல் மூன்று பட்டியல் சொல்கிறோம்ல, மாநில பட்டியல், ஒன்றிய பட்டியல், அப்புறம் பொது பட்டியல். இந்த மூணுத்துலேயும் இல்லாத சில அதிகாரம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மாநில அரசுக்கு மாற்றிடுங்க அப்படின்னு அவங்க வந்து இவங்க சஜஷன் கொடுத்தாங்க. அப்புறம் இந்த உறுப்பு இருக்குல்லையா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, இது வந்து கவனமாக பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த முந்நூற்றி ஐம்பத்தாறு உறுப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இப்போ கூட மணிப்பூரில் இந்த ஆட்சி நடக்குது, இந்த ரூல் படி தான் குடியரசு ஆட்சி நடக்குது. ஏன்னா இந்த உறுப்பு தான் அதை வந்து மீன் பண்ணுது. ஒரு ஆட்சி வந்து கலைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து தெளிவாக இருக்கணும், தெளிவான ரீசனாக இருக்கணும். இப்போ சப்போஸ் மத்திய அரசில் ரூல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த ஒரு ஸ்டேட்டில் ரூல் பண்ணுறவங்களுக்கு ஒத்து வரலன்னு வச்சுக்கோங்க, அதனால வந்து அவங்க அந்த ஆட்சியை கலைக்கக்கூடாது. அதுதான் இவங்க வந்து இந்த இடத்துல மீன் பண்ணுறாங்க. ஸோ ப்ராப்ளம் வந்து கரெக்டான ப்ராப்ளமாக இருந்தால் மட்டும்தான் குடியரசு ஆட்சி வரணும், குடியரசுத் தலைவரோட ஆட்சி அந்த இடத்துக்கு வரணும். மற்றபடி சிம்பிள் ப்ராப்ளத்துக்கெலாம் இதை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறது நிறைய குழு வந்து இதை ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருப்பாங்க. அதில் ராஜமன்னார் குழுவும் இதை கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. நிதி ஆதாரங்களை மத்திய அரசாங்கத்திடமிருந்து மாநில அரசாங்கத்திற்கு அதிக அளவில் மாற்றித்தர வேண்டும். ஏன்னா நிதி ஆதாரங்கள் எல்லாமே மேக்ஸிமம் யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? மத்திய அரசோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதை வந்து மாநில அரசுக்கு இவங்க வந்து மாற்றி தர சொன்னாங்க. கூற்று ஒன்று, மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நீதியரசர் ஆர் எஸ் சர்க்காரியா தலைமையில் ஒரு குழுவை உருவாக்கியது. இந்த குழு இருநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை உள்ளடக்கிய ஒரு விரிவான அறிக்கையை ஐந்து வருடங்கள் கழித்து மத்திய அரசிற்கு சமர்ப்பித்தது. ரெண்டுமே சரி. சர்க்காரியா குழு எப்பன்னு பார்த்துக்காங்க, நைன்டீன் எயிட்டி த்ரீல இவங்க மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் பாருங்கள், அஞ்சு வருஷம். அவங்க ரிப்போர்ட் வந்து அஞ்சு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. பின்வரும் கூற்றுகள் சர்க்காரியா குழு பற்றிய கூற்றில் எது சரி? இது அஞ்சுமே வந்து சரியான பாயிண்ட் தான். நான் ஆன்சர் இப்போவே சொல்லிட்டேன். இந்த அஞ்சையுமே தெளிவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த குழு சர்க்காரியா குழு பற்றியுமே அடிக்கடி கொஸ்டின் வரும். ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, இந்த எல்லா குழுக்களுமே பற்றிய கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த டாபிக் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், ஆர்எஸ் சர்க்காரியா குழு இது யார் அமைச்சாங்கன்னா மத்திய அரசால் அமைக்கப்பட்ட குழு தான். இந்த இரநூத்தி அறுபத்தி மூணு பி மற்றும் சி பணிகளை செய்யும் அதிகாரம் இந்த குழுவிடம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இரநூத்தி அறுபத்தி மூணு ஆ வந்து அதிகாரம் வழங்கப்படக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த அரசமைப்பின் உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தாறு இப்போ பேசணும் இல்லையா, அதே தான். இது வந்து மிகவும் கவனமாக மிகவும் குறைவாகவே பயன்படுத்தப்பட வேண்டும். அடிக்கடிலாம் வந்து எந்த ஸ்டேட்லேயும் வந்து ஆட்சியை கலைக்கக்கூடாது.
ரொம்ப சின்னத்தனமான ரீசனுக்கெல்லாம் கலைக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஏன்னா புக்ஸில் இன்னும் கொஞ்சம் கிளியராக படிங்க, இன்னும் தெளிவாகவே இருக்கும். இது ரீசன் இல்லாமல் கரெக்டான ரீசனோட தான் இந்த ஒரு இடத்துல அந்த ஆட்சி கலைக்கணும் ஒரு ஸ்டேட்டில், அதை தான் இவங்க கொடுத்துருப்பாங்க. இவங்களும் இந்த குழுவும் அதை தான் வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. ஆளுநர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் என்ற சில அரசியல் கட்சிகளின் கருத்துக்களை இந்த குழு நிராகரித்தது. இது வந்து மெயினாக கேட்பாங்க. இவங்க வந்து கண்டிப்பாக ஆளுநர் வேணும்னு தான் சொன்னாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஆளுநர் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இவங்க என்ன இன்னொரு சஜஷன் கொடுத்தாங்கன்னா, அரசியல் தலைவர்களை ஆளுநர்களாக நியமிக்காதீங்க, வேறு யாரையாவது நீங்கள் வந்து ஆளுநராக நியமிச்சுக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க அந்த மாதிரிலாம் இருக்கவங்களாம் நீங்கள் ஆளுநராக நியமிச்சுக்கோங்க, ஆனால் எந்த அரசியல் தலைவர்களையுமே ஆளுநராக நியமிக்கக்கூடாது அப்படின்னு இந்த குழு வந்து பரிந்துரைத்தது. இந்த ப்ராப்ளத்துக்கு இப்போ ஒரு சொல்யூஷன் இவங்க கொடுத்தாங்க. அப்புறம் மும்மொழி கொள்கை இவங்க வந்து கண்டிப்பாக அமல்படுத்த வேண்டும்னு பரிந்துரைச்சது இந்த குழு தான், மும்மொழி கொள்கையை. கூற்று: மத கலவரங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மாநில அரசாங்கத்தின் ஒப்புதல் பெறாமலே மத்திய அரசு தனது காவல் படைகளை அனுப்பி அமைதியை நிலைநாட்டலாம். காரணம், உறுப்பு முன்னூற்றி ஐம்பத்தாறு தவறாக மத்திய அரசால் பயன்படுத்தப்பட்டால் உச்சநீதிமன்றம் நீதி சீராய்வு அதிகாரத்தை பயன்படுத்தும். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் இல்லை. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட்டும் சரிதான், இந்த பாயிண்ட்டும் சரிதான். ஆனால் இதுக்குரிய காரணம் இது கிடையாது, இது வேற, அப்புறம் இது வேற. இது வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் இயரில். பார்த்தீங்கன்னா இந்த மத கலவரங்களால் ப்ராப்ளம்ஸ் வரும்போது இவங்க வந்து மாநில அரசுக்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. மத்திய அரசு நினச்சா அவங்க வந்து காவல் படைகளை அவங்களே அனுப்பி வைக்கலாம். ஏன்னா அமைதி வேணும், அந்த ஸ்டேட்டில் எந்த ஸ்டேட்டில் வந்தாலும் ப்ராப்ளம் வந்துச்சு அமைதி வேணும்னா இவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை பெர்மிஷன்லாம் இவங்க வாங்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க வந்து படைகளை அனுப்பி வைக்கலாம் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தாறு தவறாக மத்திய அரசால் பயன்படுத்தப்பட்டால் உச்சநீதிமன்றம் நீதி சீராய்வு அதிகாரத்தை பயன்படுத்தும், உச்சநீதிமன்றம் இதில் தலையிடும், அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த முந்நூற்றி ஐம்பத்தாறு சொன்னா இல்லையா, ஒரு ஸ்டேட்டில் ஆட்சியை கலைக்கிறது, அதை பற்றி ஏதாவது ப்ராப்ளம் ஆனால் யாருக்கு ரைட்ஸ் இருக்குன்னா உச்சநீதிமன்றம் அதை தலையிடும் கண்டிப்பாக. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் தனித்தனியாக கரெக்டு, பட் இதுக்குரிய காரணம் கிடையாது. சரியான தொடர் இது. இதுவுமே அஞ்சு பாயிண்ட்டு கரெக்டு தான், நீங்களே படிங்க. இது வந்து புன்சி குழு இவங்களோடது, மதன் மோகன் புன்சி அந்த அவங்களோட குழு பற்றிய டீட்டெயில்ஸு.
ஸோ இவங்க வந்து டூ தௌசண்ட் செவன் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனது பரிந்துரைகளை மத்திய அரசுக்கு வழங்கியது. டூ தௌசண்ட் டென்னில் வந்து ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இவங்க வந்து மாநில ஆளுநர்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நாடாளுமன்றத்தில் பதவி நீக்க தீர்மானம் மூலம் மட்டுமே பதவியிலிருந்து ஆளுநர்கள் நீக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இவங்க இன்னொரு சஜஷன் கொடுத்தாங்க. இப்போ இந்த முந்நூற்றம்பத்தாறு ப்ராப்ளம் வருது இல்லை, அப்போ என்னென்னா ஒரு ஸ்டேட்டில் ப்ராப்ளம் வருதுன்னா அந்த ஸ்டேட்டில் சில மாவட்டங்களில் மட்டும் நீங்கள் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமுல்படுத்திக்காங்க, மாநிலம் முழுவதும் ஏன் வந்து அமுல்படுத்தணுங்கிற மாதிரி இவங்க சஜஷன் கொடுத்தாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாநிலம் முழுவதும் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஸ்டேட்டில் ப்ராப்ளமோ அந்த ஸ்டேட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களும் கொடுத்துருக்காங்க, அங்கே மட்டும் நீங்கள் வந்து குடியரசு தலைவர் ஆட்சியை அமல்படுத்தலாம் அப்படின்னு அவங்க சஜஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தாறு உறுப்புகளில் மாற்றம் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த இதெல்லாம் இவங்க மாற்றம் செஞ்சால் தான் இது வந்து அக்செப்ட் ஆகுன்றதுனால இவங்க ஒரு சஜஷன் கொடுத்தாங்க. கூற்று ஒன்று, மக்களாட்சி கூட்டணி அரசாங்கம் இரண்டாயிரம் ஆண்டு நீதியரசர் நாராயணராவ் வெங்கட செல்லையா தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. இந்த அரசமைப்பு மதிப்பாய்வு தேசிய குழு அரசமைப்பில் பல சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என கூறியது. ஸோ ரெண்டாயிரம் ஆண்டு வந்த குழு தான் இவங்களது, நாராயணராவ் வெங்கட செல்லையா. இவங்க எதில் வந்து சில மாற்றம் வேணும்னு சொன்னாங்கன்னா, இந்த என்சிஆர்டபிள்யூசியில் National Commission to Review the Working of the கான்ஸ்டியூஷனில் சில மாற்றங்கள் கொண்டு வரணும், சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு இவங்க கொஞ்சம் சஜஷன் கொடுத்தாங்க. கூற்று காரணம் இது நீங்களே படிங்க, இது ஒரு முக்கியமான வழக்கு, நீங்களே படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஒரு வழக்கு நடந்துச்சு, எஸ்ஆர் பொம்மை வழக்கு. இந்த பொம்மை அப்படிங்கிறவர் ஒரு பர்சன் தான் ஆக்சுவலாக, இந்த பேர் அப்படி இருக்கனால நீங்கள் யோசிக்க வேணாம். இவர் வந்து ஒரு ஸ்டேட்டில் சிஎம்மாக இருந்தாங்க. இப்போ என்னாச்சுன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு படி அவங்களோட ஆட்சியை அவங்க கலைச்சிட்டாங்க. ஏதோ சம் ப்ராப்ளம், அப்போ அந்த ஆட்சியை வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறு யூஸ் பண்ணி கலைச்சிட்டாங்க. இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு கேஸ் போட்டார். ஆனால் அப்போ சாதகமாக யாருக்கு அந்த கேஸ் வந்துச்சு அப்படின்னா இவருக்கு தான் சாதகமாக வந்துச்சு. ஏன்னா நான் முன்னாடியே இந்த பாயிண்ட் சொல்லும்போதே சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும்போது யாருக்கு இந்த அதிகாரம் இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது, அவங்க வந்து தலையிட முடியும். இதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரசமைப்பு முந்நூற்றி ஐம்பத்தாறாவது உறுப்பை கவனத்துடன் கடைசி ஆயுதமாக மத்திய அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும். மத்திய அரசாங்கம் தன்னிச்சையான முறையில் அரசமைப்புக்கு எதிராக மாநில அரசாங்கங்களை பதவி நீக்கம் செய்யக்கூடாது என்பது இந்த தீர்ப்பின் மைய கருத்து. இதுவும் அதை ரிலேட்டடானதான், நீங்களே படித்து பாருங்கள். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். ஸோ ஒரு நீதிமன்றம் உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தாறு கீழ் மாநில அரசை மத்திய அரசாங்கம் பதவி நீக்கம் செய்தது சரியா தவறா என ஆராயும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறது. இப்போ அப்படியே விட்டுறாது நீதிமன்றம், அவங்க வந்து செக் பண்ணுவாங்க, ஓகேவா கரெக்டான ரீசனுக்காக தான் இவங்க வந்து கலைச்சிருக்காங்களா இந்த ஆட்சியெல்லாம் அப்படின்னு அவங்க பார்த்துப்பாங்க. அப்புறம் சப்போஸ் அவங்க கரெக்டான ரீசனுக்காக அதை செய்யலைன்னா கண்டிப்பாக அவங்க திரும்ப வந்து ஆட்சி அமைக்க முடியும். அதுக்கு யார் வந்து சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சப்போர்ட் பண்ணும். உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணாதான் கொடுத்துருக்காங்க. பதவி நீக்கம் அரசமைப்பிற்கு எதிராக இருந்தால் உச்ச நீதிமன்றம் பதவி நீக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை மீண்டும் பதவியில் அமர்த்தலாம். இதுதான் பொம்மை வழக்கு. அதனால தான் அது ரொம்ப கொஞ்சம் பேசப்படுது, ஞாபகம் வச்சுக்காங்க. டேஷ் அரசமைப்பின் உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை தேவையற்ற வார்த்தை என்று வர்ணித்தார். டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கர் தான் உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை தேவையற்ற வார்த்தை அப்படின்னு வர்ணித்தார். நீங்கள் வந்து முப்பது கொஸ்டினுக்கு எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரெகுலராக வந்து வீடியோஸ் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. பாலிட்டி வந்து இன்னும் ஒரு நாலு வீடியோவில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நோட்ஸ் தரேன். Thank you for வாட்சிங்.